பாத்திரம் துலக்க கடைகளில் லிக்விட் சோப் எல்லாம் வாங்காதீங்க. வருடத்திற்கே 10 ரூபாய் போதும். வீட்டில் அன்றாடம் செய்யும் செயல் பாத்திரம் துலக்குவது. இந்த பாத்திரம் துலக்குவதற்கு சோப் லிக்விட் வாரத்திற்கு குறைந்தது 3 சோப் அல்லது ஒரு லிக்விட் பாக்கெட்டாவது வாங்குவீர்கள். இனி அந்த செலவு எல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. சாதாரண சோப்பை நீரில் கரைத்து பயன்படுத்துவது ஒரு வழக்கமான நடைமுறைதான். ஆனால் அதற்குள் நாம் சில இயற்கையான பொருட்களை சேர்த்தால் அதுவே அசத்தலான பாத்திர கழிவு பளபளப்பை கொடுக்கிறது. இதற்காக முதலில் 3 முதல் 4 லிட்டர் தண்ணீரை ஒரு பெரிய பக்கெட்டில் எடுத்து 10 ரூபாய்க்கு வாங்கிய பாத்திரம் கழிவு சோப்பை அதில் சோப்பு முழுவதுமாக ஊறவிட வேண்டும். இந்த சோப்பு தண்ணீரில் முழுவதுமாக கரைய இரவு முழுக்க அதை விட்டு வைக்கலாம். இது ஒரு வகையில் தண்ணீரை சுத்திகரிக்கும் சக்தி வாய்ந்த நீராக்கம். சோப்பின் செயற்கை தன்மைகளை மெல்ல மெல்ல வெளியேற்றும் இந்த மூலிகை முறை இயற்கையான கிருமி நாசினி போன்று செயல்படுகிறது. அடுத்து ஒரு சிறிய கிண்ணத்தில் 1 ஸ்பூன் எலுமிச்சை, 1 ஸ்பூன் கல் உப்பு மற்றும் 1 ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றும் சேரும்போது ஒரு சக்தி வாய்ந்த கிருமி நாசினி கலவையாக மாறுகிறது. எலுமிச்சை உப்பின் அமிலத்தன்மை, கல் உப்பின் தீவிர சுத்திகரிப்பு தன்மை மற்றும் மஞ்சளின் நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தி ஆகியவை இணைந்து சோப்பின் செயலை பல மடங்காக அதிகரிக்கின்றன. இந்த பாத்திரங்களில் ஒட்டியிருக்கும் எண்ணெய், மேல் களிம்பு, நாற்றம் போன்ற அனைத்தையும் துடைத்து சுத்தமாக்கும். முக்கியமாக இது தோலுக்கு ஒத்திகை இல்லாமல் மென்மையாகவும் இருக்கிறதோடு கை சுருக்கமடையும் சிக்கல்களை தவிர்க்கும். தற்போது சோப்பு ஊறிய தண்ணீரை எடுத்துவிட்டு அதில் சோப்பு முழுமையாக கரைந்துள்ளதா என்பதை பார்த்து, இல்லையெனில் மீதி சோப்புகளை எடுத்து விட்டுவிடவும். தண்ணீரை நன்கு கிளறி அதில் நாம் தயாரித்து வைத்த மஞ்சள் கலவையை சேர்க்க வேண்டும். இது தண்ணீரை சற்று மஞ்சள் மஞ்சளாக மாற்றும். அதை 2 மணி நேரம் அமைதியாக விடுங்கள். அந்த நேரத்தில் அந்த கலவை தண்ணீரில் பரவவிட்டு ஒவ்வொரு துளியிலும் சுத்திகரிக்கும் சக்தியை தரும். வாசனையும் மாறும். பழைய சோப்பின் நாற்றம் இருக்காது. இயற்கை நறுமணம் மாதிரிதான் இருக்கும். இந்த நீரை மூடியுள்ள பாட்டில்களில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் விரும்பும் அளவு தயாரித்து பல நாட்கள் வைத்திருக்கலாம். இது ஒரு முறை செய்து பார்த்தாலே கடையில் வாங்கும் சோப்புகள் உங்கள் நினைவில் கூட வராது. வீட்டிலேயே எளிமையாக செலவில்லாமல் உடலுக்கு எந்த பக்க விளைவுகளும் இன்றி சுத்தமாகவும் வாசனையோடும் கண்ணுக்கும் பிடித்ததாய் பாத்திரங்கள் ஜொலிக்க இந்த தண்ணீர் முழு உதவியாக இருக்கும். குறிப்பாக உணவு பாத்திரங்களில் இருக்கும் பாக்டீரியாக்கள், எண்ணெய் துகள்கள், பழைய கரைகள் எல்லாம் இந்த கலவையின் ஆற்றலால் தூரமாகும். இது ஒரு சோப்பல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை சுத்திகரிப்பு எலிக்ஸ்கர். வீட்டுக்கே ஒரே ஒரு முறை செய்து பாருங்கள். தங்கள் சமையல் பாத்திரங்களும் உங்கள் மனசும் பளபளக்கும்.
சோப்பு தண்ணியில மஞ்சத்தூள் போட்டு பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 10 ரூபாய்க்கு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வாங்கிக்கோங்க. ஒரு பக்கெட்ல 3ல இருந்து 4 லிட்டர் அளவு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த 10 ரூபாய் சோப்பை இந்த தண்ணியில நைட்டு ஃபுல்லா கரைய விடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் லெமன் சால்ட், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு ஃபுல்லா கரைய விட்டுருக்க இந்த சோப்பு பக்கெட்ல சோப்பு தண்ணி ரெடியா இருக்கும். இப்ப சோப்பு மீதம் கரையாம இருந்ததுன்னா அதை வெளியில எடுத்துக்கோங்க. சோப்பு தண்ணி நல்லா நுரைப்பு தன்மையோட இருக்கணும். மீதம் இருக்கிற சோப்பை வெளியில ஒரு பேப்பர்ல எடுத்து வெயில காய வச்சு மறுபடி தேவைப்படும் போது பயன்படுத்துங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மஞ்சத்தூள் கரைசலை இந்த சோப்பு தண்ணியோட மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்லா ரியாக்ட் ஆகி இந்த மாதிரி வருங்க. 2 மணி நேரம் கழிச்சு இதை பயன்படுத்தணும். பாதி சோப்பு தான் பயன்படுத்தியிருக்கோம். மீதி இருக்கிற சோப்பை இதே மெத்தட்ல நீங்க தேவைப்படும் போது லிக்விடா மாத்திக்கலாம். இந்த லிக்விடை ஒரு பாட்டில்ல ஊத்தி வச்சுக்கோங்க. நம்ம இதுல மஞ்சத்தூள், லெமன் சால்ட், உப்புல போட்டிருக்கிறதுனால இந்த லிக்விட் கெட்டு போகாமலும் தன்மை மாறாமலும் இருக்கும். 10 ரூபாய்க்கு சோப்பு வாங்குனீங்கன்னா லிட்டர் லிட்டரா பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணலாம். இதனால காசு மிச்சம், பாத்திரங்களும் பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.